தமிழன் பத்திரிகையில் இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. அழகான நாட்டுக்காக உறுதி பூணுவோம், நத்தார் தின வாழ்த்தில் ஜனாதிபதி என்பதாக இந்த செய்தி அமைந்திருக்கிறது. வலுவான மற்றும் நிலையான பொருளாதாரத்தால் சமூக நீதியை இலக்காக கொண்ட உண்மையான அரசியல் கலாச்சாரம் மற்றும் மனிதநேயம் மற்றும் சுதந்திரம் நிறைந்த ஒரு அழகான நாட்டை உருவாக்க வலுவான உறுதியுடன் நம்மை அர்ப்பணிக்க இந்த புனித நத்தார் தினத்தில் நாம் அனைவரும் உறுதி பூணுவோம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவரின் நத்தார் தின வாழ்த்துச் செய்தியில் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து பிறந்த தினமான நத்தார் பண்டிகையை உலகம் முழுவதும் உள்ள கிறிஸ்தவர்கள் கோலாகலமாக கொண்டாடி வருகின்றார்கள். துன்பத்திலிருந்து அனைவரையும் காப்பாற்ற இவ்வுலகில் அவதரித்த இயேசு கிறிஸ்து ஒருபோதும் ஏழை பணக்காரன் என்ற கண்ணோட்டத்தில் மக்களை பார்த்ததில்லை. அதனால் தான் அன்னாரின் கடவுளின் குழந்தையாக உலகில் பிறந்த நாளில் மிகவும் ஏழ்மையான மற்றும் அப்பாவி மனித சமூகமாக இருந்த மேய்ப்பர்களிடையே பிறக்க தேர்ந்தெடுத்தார். இவ்வாறாகத்தான் தேவதூதர்கள் அவர்களுக்கு நற்செய்தியை கொண்டு வந்தார்கள். எனவே நத்தார் தினத்தின் அடிப்படை அர்த்தம் இனமத பேதங்களை ஒதுக்கி மனிதநேயத்தின் பெயரால் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் செயற்படுவதாகும். நத்தார் தினத்தின் உண்மையான அர்த்தமான அமைதியின் பின்னணியிலிருந்து நத்தார் பண்டிகை கொண்டாடி வருவதை உணர்வுபூர்வமான மகிழ்ச்சியுடன் இங்கு குறிப்பிடுகிறோம். சகல மக்களும் ஒன்றாக ஒரே நோக்கத்துடன் கூட்டு பொறுப்பாக கருதி நாட்டின் எதிர்காலத்துக்காக ஒன்றிணைந்த ஒரு காலகட்டத்தை நாம் அடைந்திருக்கிறோம். அமைதி மற்றும் நல்லிணக்கத்தினால் பிணைந்து பூமியில் ஒரு புதிய விடியலின் அரவணைப்பை நாங்கள் அனுபவித்து வருகிறோம். அந்த பிரகாசமே இயேசு நமக்கு கொண்டு வந்த அன்பின் விடியலாகும். பிரிவினையின் இருளிலிருந்து விலகி அமைதியுடன் ஆட்சி செய்யும் தோழர்களின் பூமியாக எமது நாடு படிப்படியாக மாற்றப்படுவதை நாம் கண்கூடாக காண்கிறோம். மனித சுதந்திரம் மற்றும் நீதியின் அடிப்படையில் இயேசுநாதர் செய்த போராட்டத்தின் காரணமாக அவர் புனிதரானார். அந்த மனிதாபிமான சுதந்திரம் மற்றும் தியாகத்தை மதித்து அவருடைய வழிகாட்டுதலை உண்மையாக்க ஒரு அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். இன்று இலங்கைக்கு தேவையான சமூக மாற்றம் என்பது பாரியதொரு சமூக மாற்றமாகும். சுதந்திரமடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு சில துறைகளில் ஏற்பட்ட மாற்றங்களுக்கு அப்பாற்பட்ட முழு சமூக மாற்றமாகும். இது ஒரு மறுமலர்ச்சியாகும். அந்த தேசிய மறுமலர்ச்சிக்காக மிகுந்த அர்ப்பணிப்பு, பொறுமை, நிதானம், அடங்காத துணிச்சல், இடையறாத முயற்சியுடன் பணியாற்றும் எமது அரசை சுற்றி திரண்டிருக்கும் ஆயிரக்கணக்கான மக்களின் நம்பிக்கைகள் எந்த வகையிலும் வீழ்ச்சியடைய விடாது. அவர்கள் எதிர்பார்க்கும் வளமான நாடு, அழகான வாழ்க்கையை உருவாக்கும் ஒரே குறிக்கோளுடன் மென்மேலும் வீரியத்துடனும் உறுதியுடனும் என்னை அர்ப்பணிப்பேன் என்பதை புனித நத்தார் தினத்தில் மீண்டும் வலியுறுத்துகிறேன். சுயநலம் மற்றும் தீங்கான போட்டிக்குள் சமூக கட்டமைப்பு தள்ளப்பட்டுள்ள போதும் கிறிஸ்துமஸில் வெளிப்படுத்தப்படும் மனித பண்புகளை வளர்த்தி சமத்துவத்தை மதித்து மற்றவர்களுக்கு மரியாதை செலுத்துவதன் மூலம் சகோதரத்துவத்தையும் சக வாழ்வையும் மதிப்பதன் மூலம் அந்த சமூக கட்டமைப்பை நல்வழிப்படுத்தி மகிழ்ச்சிகரமான சமூகம் ஒன்றுக்காக பிரஜைகள் என்ற வகையில் நாம் அனைவரும் கைகோர்க்க உறுதி பூணுவோம். வலுவான மற்றும் நிலையான பொருளாதாரம், சமூக நீதியை இலக்காக கொண்ட உண்மையான அரசியல் கலாச்சாரம் மற்றும் மனிதநேயம் மற்றும் சுதந்திரம் நிறைந்த ஒரு அழகான நாட்டை உருவாக்க வலுவான உறுதியுடன் நம்மை அர்ப்பணிக்க இந்த புனித நத்தார் தினத்தில் நாம் அனைவரும் உறுதி பூணுவோம். இலங்கையிலும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து கிறிஸ்தவர்களுக்கும் இனிய நத்தார் வாழ்த்துக்கள் என்று ஜனாதிபதி தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். இதே நேரத்தில் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தன்னுடைய வாழ்த்துச் செய்தியில் சமூகங்கள் மற்றும் பரந்த உலகுக்குள் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதாக இந்த நத்தார் தினம் அமையட்டும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய நத்தார் தின வாழ்த்துச் செய்தியில் இவ்வாறு குறிப்பிடுகிறார்.
மகிழ்ச்சியான பருவத்தை கொண்டாடும் இந்த தருணத்தில் கிறிஸ்துமஸ் ஒற்றுமை, நன்றியுணர்வு மற்றும் அமைதி ஆகியவற்றின் உண்மையான சாராம்சத்தை பற்றி சிந்திக்க சிறிது நேரம் ஒதுக்குவோம். எமது தேசத்துக்கான மற்றும் மீளமைப்பதற்கான இந்த நேரத்தில் குடும்பம் மற்றும் நண்பர்களுடன் பெருமதிமிக்க நேரத்தை செலவிடுவதன் முக்கியத்துவத்தை மிகைப்படுத்த முடியாது. ஒன்று கூடுவதும் உணர்வை பகிர்ந்து கொள்வதும் ஒருவரையொருவர் ஆதரிப்பதும் எமது பந்தங்களை மட்டுமல்ல நம் நிகழ்ச்சியையும் பலப்படுத்துகிறது. ஆரோக்கியமான சமூகத்தையும் வலிமையான நாட்டையும் கட்டியெழுப்புவது வீட்டிலிருந்து தொடங்குகிறது என்பதை இந்த தருணங்கள் நமக்கு நினைவூட்டுகின்றன. இந்த பண்டிகை காலத்தில் தங்கள் அன்புக்குரியவர்களுடன் இருக்க முடியாதவர்களையும் நாங்கள் அங்கீகரிக்கிறோம். நம் நாட்டுக்குள்ளும் வெளிநாட்டிலும் வீட்டிலிருந்து வெகு தொலைவில் பணிபுரிபவர்களுக்கும் அவர்களின் குடும்பங்களை ஆதரிப்பதற்காகவும் எங்கள் சமூகத்தை நிலைநிறுத்தும் அத்தியாவசிய சேவை ஊழியர்களுக்கும் நன்றி. நாம் பண்டிகையை கொண்டாடும் வேளையில் குழந்தைகள் உட்பட எண்ணற்ற பொதுமக்கள் கொல்லப்படும் தொடர்ச்சியான மோதல்களால் குழப்பமடைந்த உலகில் அமைதிக்கான நம்பிக்கையை நம் இதயங்களில் சுமந்து செல்வோம். நத்தார் பண்டிகை நம்மை பிரதிபலிக்கவும் மன்னிக்கவும் சமரசம் செய்யவும் நினைவூட்டுகிறது என்பதோடு எமது குடும்பங்கள், சமூகங்கள் மற்றும் பரந்த உலகுக்குள் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதாக அமையட்டும். எமது மகிழ்ச்சியுடன் பாதுகாப்புக்கும் முன்னுரிமை கொடுப்போம். விழிப்புடன் இருப்பதன் மூலம், பொறுப்பான தெரிவுகளை செய்வதன் மூலம் நம்மையும் மற்றவர்களையும் பாதுகாத்துக் கொள்வோம். தொடர்புகளை வளர்த்துக் கொள்ளவும் பின்னடைவை உருவாக்கவும் ஒற்றுமை மற்றும் புரிதலுக்கு உறுதியளிக்கவும் இந்த பண்டிகை நம்மை ஊக்குவிக்கட்டும். உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தனது நத்தார் வாழ்த்துச் செய்தியில் இவ்வாறு குறிப்பிட்டிருப்பதோடு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய வாழ்த்துச் செய்தி இவ்வாறு அமைகிறது. நத்தார் தினத்தில் அன்பால் இணைவோம், எதிர்க்கட்சித் தலைவரின் வாழ்த்து என்பதாக இந்த செய்தி வெளியாகிறது. எமது நாடு எதிர்கொள்ளும் வங்குரோத்துணிலிருந்து மீள வேண்டுமெனில் இன, மதம், வர்க்கம், கட்சி பேதமின்றி அனைவரும் செயற்பட வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு கூறுகிறார். எனவே அனைத்து மக்களும் சகோதரத்துவத்துடன், நல்லிணக்கத்துடன், அன்புடன் செயற்பட வேண்டும் என்றும் இலங்கை வாழ் அனைத்து கிறிஸ்தவ மக்களுக்கும் மகிழ்ச்சியான நத்தார் தின வாழ்த்துக்களை தெரிவிப்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவினால் இவ்வாறு தனது வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நத்தார் தினத்தின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொண்டு நாட்டுக்காக சகலரும் முன்னிணைவோம். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைவூட்டும் அமைதி மற்றும் அன்பின் அடையாளமாக புனித நத்தார் பண்டிகை உதயமாகியுள்ளதோடு இறைவனின் அன்பும் மனித கௌரவமும் மனிதநேயமும் சார்ந்த சமூகத்துக்கு நம்பகமான அடித்தளத்தையும் அமைத்து அன்று இயேசுநாதர் போதித்த அமைதி, அன்பு, கருணை, சகவாழ்வு, இரக்கம் ஆகியவை இன்றைய எமது சமூகத்துக்கு நாகரிகமாக்க போதுமானதாக இருந்தது. அன்பு, அமைதி மற்றும் சகோதரத்தை மையப்படுத்திய நத்தார் பண்டிகை கிறிஸ்தவர்களின் மதவிழா மட்டுமல்ல, உலகெங்கிலும் வாழும் சகல இனம், மதம், கட்சி, நிறம், இளையோர், முதியோர் என பாகுபாடின்றி கொண்டாடப்படும் கலாசார விழாவாகவும் உள்ளது. இதன் அர்த்தத்தை சரியாக புரிந்து கொண்டு நாமும் ஒரு நாடாக முன்னேற வேண்டிய நேரம் வந்துள்ளது. இந்த தருணத்தில் எமது நாடு எதிர்கொள்ளும் வங்குரோத்துணிலிருந்து மீள வேண்டுமெனில் இனம், மதம், வர்க்கம், கட்சி பேதமின்றி அனைத்து மக்களும் சகோதரத்துவத்துடன், நல்லிணக்கத்துடன், அன்புடன் செயல்பட வேண்டும். இது நாட்டின் மற்றும் மக்களின் முன்னேற்றத்துக்கு காரணமாக அமையும் என்பதை நாம் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போது அடுத்த நத்தார் தினத்தை கொண்டாடும் வேளையில் ஒவ்வொரு வீட்டிலும் எதிர்ப்பு எதிர்பார்ப்பு விளக்குகளுக்கு பதிலாக முன்னேற்றத்தின் விளக்குகள் ஒளிரும் என்று